ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்க்க போகிறோம்னா மூலிகை டீ. இந்த டீ வந்து குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி சளி, இருமல், தொண்டை கரகரப்பு, தலைப்பாரம் இது எல்லாத்தையுமே இது கட்டுப்படுத்தும். இந்த டீ வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸை வச்சு எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். பால் நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதித்த பாலில் கொஞ்சோண்டு இஞ்சி நச்சு வச்சுருக்க இஞ்சி அதில் சேர்த்துக்குங்க. ஓமவல்லி இலை இது எல்லா வீட்டுங்களிலுமே இருக்கும். இந்த ஓமவல்லி இலையை நல்லா அலசிட்டு ரெண்டாக பிச்சு அந்த பாலில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு துளசி, அதை நல்லா அலசிட்டு துளசியையும் அதோடு சேர்த்துக்குங்க. இந்த இலை இஞ்சி எல்லாம் நல்லா கொதித்த பிறகு ஆக்சுவலி யூஸ்வலாக எப்போதும் நம்ம யூஸ் பண்ணுற டீ தூள், நீங்கள் எந்த டீ தூள் வேணாலும் போட்டுக்கலாம். அந்த டீ தூளில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கணும். இந்த டீ நல்லா கொதித்து வரும்போது கடைசியாக நம்ம நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கணும். நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லை பனக்கல் கண்டு இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். டீ நல்லா கொதிச்சிருச்சு. இதை இறக்கிட்டு வடிகட்டி நம்ம குடி குடிக்க வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.